Hi friends, welcome to top 7 Tamil. தினம் ரெண்டு maths டாப்பிக்கில் இன்றைக்கி நம்ம ரெண்டு சம் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு சம்முமே 7th standard புக்கில் இருக்கிறது. சரிங்களா? சம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம்மு, கயிற்றால் கட்டப்பட்ட மாடு மேய்ந்த பகுதியின் பரப்பளவு 9856 சதுர மீட்டர் எனில் கயிற்றினுடைய நீளம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பரப்பளவு கொடுத்துருக்காங்க. எதனுடைய பரப்பளவு அப்படின்றத கொடுக்கல, ஆனால் நீளம் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ மாடு வந்து இதாக ஒரு சென்ட்ரு பாயிண்ட் அப்படின்னா மாடு வந்து ஒரு கயிறால் கட்டியிருக்காங்க. ஸோ மாடு கட்டப்பட்ட அந்த கயிற்றினுடைய நீளம் வந்து இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதிலிருந்து அந்த மாடு எப்படி மேயும் அப்படின்னா அந்த கயிறோட அளவு சுற்றி மேயும். சரிங்களா? அப்போ இது வந்து என்ன ஷேப்பு வந்துடுதுன்னா வட்டம் வந்துடுது. அப்போ எதனுடைய பரப்பளவு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க? வட்டத்தினுடைய பரப்பளவு தான் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா கயிற்றினுடைய நீளம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ கயிற்றினுடைய நீளம் இதுதான். அப்போ இதை வந்து நம்ம ஆரம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆரம் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது வட்டத்தினுடைய ஆரம், ஆர் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுதான் கயிற்றினுடைய நீளம். இப்போ வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன வட்டத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகு. சரிங்களா? இங்கே வந்து நம்மளுக்கு பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்கன்னா 9856 சதுர மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பையோட வேல்யூ வந்து சம்மில் கொடுத்துருக்காங்க 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர் தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அப்படியே வச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து 9856 மீட்டர். ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதை லெஃப்ட் சைடு வச்சுட்டு மீதி இருக்கிறத ரைட் சைடு கொண்டு போங்க. இன்ட்டு இந்த சைடு 22/7 இருக்கிறது, இந்த சைடு 7/22 மாறும், ரெசிப்ரோக்கலாக வந்து மாறும். சரிங்களா? ஸோ இப்போ இதை வந்து சுருக்கி போடுங்க. இப்போ அடித்து போட்டிங்கன்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, ஒம்பது ரெண்டா 18, ஈரெண்டா நாலு, எட்டு ரெண்டா 16. 11வது வாய்ப்பாடில் அடித்து போட்டிங்கன்னா 4 11 44, மீதி வந்து 5 இருக்குமா, 52 இருக்குது. ஸோ 5ல் வராது, அதனால் மறுபடியும் 4ல் போடுறோம். 4 11 44, மீதி 8 இருக்கும். அப்போ 8 11 88. அப்போ நம்மளுக்கு என்ன வருதுன்னா 448 இன்ட்டு 7 வருது. சரிங்களா? 7 வருது. இதை வந்து பெருக்கி போடுங்க. 448 இன்ட்டு 7, 7 எட்டா வந்து 56, 4 4 ஏழா வந்து 28, 28 ப்ளஸ் 5 வந்து 33, மீதி 3, 4 ஏழா 28, 28 ப்ளஸ் 3 வந்து 31. அப்புறம் நம்மளுக்கு வந்து ஆர் ஸ்கொயர் என்ன வருதுன்னா 3136 வருது. சரிங்களா? ஸோ இதோட ஆர் நம்மளுக்கு வந்து ஆரோட வேல்யூ, அதாவது ஆர் தான் கேட்டிருக்காங்க, ஆர் ஸ்கொயர் வந்து கேட்கல. அப்போ ஆர் மட்டும் கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணணும்னா ரூட் வந்து எடுக்கணும். சரிங்களா? ஸோ ரூட் எடுக்கிறதுக்கு நம்ம தானா வகுத்தல் வந்து போட்டு பார்த்துக்கலாம். ஸோ போட்டு பாருங்கள்.
2 ஓ ரெண்டா 2, 5 ரெண்டா 10, 6 ரெண்டா 12, 8 ரெண்டா 16, 2 7 ரெண்டா 14, மீதி 1, 8 ரெண்டா 16, 4 ரெண்டா 8, 9 ரெண்டா 18, ஈரெண்டா 4, ஓ ரெண்டா 2, 4 ரெண்டா சாரி 9 ரெண்டா 18, 6 ரெண்டா 12, மீதி ரெண்டாலே போடுவோம். ரெண்டால் போட்டோம்னா 19 இது. ஸோ 19 வந்து எதால் வரும்னா 9 ரெண்டா 18, மீதி 1, 8 ரெண்டா 16 வரும். 2 4 ரெண்டா 8, 9 ரெண்டா 18, 7 ஏழா 49. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து என்ன வருது அப்படின்னா 2 இன்ட்டு 2 இன்ட்டு மொத்தம் எத்தனைன்னா 1 2 3 4 5 6, 6 2 வருது. இன்ட்டு 7 இன்ட்டு 7. இதுதான் வந்து நம்ம 3136க்கு ரூட் எடுக்கிறப்ப வந்தது. சரிங்களா? இப்போ ரூட்லேருந்து வெளியே எடுக்கணும்னா ஒரு ஒரு நம்பருக்கு ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ஒரு ஒரு நம்பர் வந்து எடுப்போம். ஸோ எடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன வருதுன்னா 2 ரெண்டா 4, 4 ரெண்டா 8, 8 ஏழா 56. சரிங்களா? ஸோ 56 மீட்டர் அப்படின்றது தான் ஆரோட வேல்யூ. அப்போ கயிற்றின் நீளமும் வட்டத்தின் ஆரமும் சமம். அப்போ நம்மளுக்கு வந்து இங்கே ஆன்சர் என்ன வருதுன்னா 56 மீட்டர். சரிங்களா? ஸோ ஏன்னா இதை தான் நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிறோம், அந்த கயிற்றின் நீளத்தை தான் நம்ம ஆறுன்னு எடுத்துக்கிறோம். அதனால நம்ம ஆறுக்கு வந்து 56 மீட்டர் வந்து வருது. அதோட நம்ம கயிற்றின் நீளம் வந்து சமம். ஸோ ஆன்சர் வந்து 56 மீட்டர். சம்மு பார்க்க கொஞ்சம் பெருசாக தெரியும். ஸோ வந்து இது ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஷேப்பை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, சம்மு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். ரெண்டாவது சம் பார்க்கலாம். ஒரு முக்கோணத்தில் இரண்டு கோண அளவுகளின் கூடுதல் 65 டிகிரி மற்றும் 35 டிகிரி எனில் மூன்றாவது கோணத்தினுடைய அளவை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ மூன்று கோணங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முக்கோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதுக்கு வந்து மூன்று பக்கங்கள் இருக்குது, மூன்று கோணங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இதில் ஒரு கோண அளவு 65, இன்னொரு கோண அளவு 35, மூன்றாவது கோண அளவு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் வந்து நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா 180 டிகிரி. இந்த மூன்று கோணங்களையும் கூட்டணும்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா 180 டிகிரி. சரிங்களா? அதை எடுத்துக்கோங்க. இப்போ மூன்றாவது கோணத்தினுடைய அளவை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ மூன்றாவது கோணத்தினுடைய அளவை வந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸு அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ மற்ற ரெண்டு கோணங்களினுடைய அளவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 65 டிகிரி ப்ளஸ் 35 டிகிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூன்று கோணங்களின் கூடுதல் வந்து நம்மளுக்கு என்ன? 180 டிகிரி. அப்போ அந்த மூன்றாவது கோணத்தினுடைய அளவு வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அதனால எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். சரிங்களா? மூன்று கோண அளவுகளின் கூடுதல் 180 டிகிரி. அதனால 180ஓட ஈக்குவல் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கூட்டுங்க. கூட்டுனீங்கன்னா 65ஐயும் 35ஐயும் கூட்டும்போது 100 வருது. சரிங்களா? 100 ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 180 degree. X அந்த சைடு வச்சுட்டு 100 அந்த சைடு கொண்டு போங்க. 180 மைனஸ் 100 கழிச்சோன்னா 80 வரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 80. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு 80 டிகிரி. மூன்றாவது கோணத்தினுடைய அளவு 80 டிகிரி. இதை செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த 65 100 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ வந்து 80 கண்டுபிடிச்சிருக்கோம், ஈக்குவல் டு 180. அப்போ 180 ஈக்குவல் டு 180 வந்துருச்சுன்னா ஆன்சர் வந்து சரி. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஆனால் அடிக்கடி இந்த டைப்பில் வந்து எக்ஸாமில் நம்மளுக்கு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான சம் தான், ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மூன்று கோணங்களின் கூடுதல் ஏன் வந்து 180ஓட வந்து நம்ம ஈக்குவல் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மூன்று கோணங்களின் கூடுதல் வந்து 180 டிகிரி. அதனால 180ஓட வந்து நம்ம ஈக்குவல் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இதே மாதிரி நம்பரை மாற்றி கொடுத்துருந்தாலும் இதே பேட்டர்னில் வந்து செஞ்சு ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 7th ஸ்டாண்டர்டில் இருக்க ரெண்டு சம்மு பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15வது தினம் ரெண்டு maths வீடியோ. ஸோ இதுக்கு முன்னாடி 14 வீடியோஸ் வந்து நம்ம maths வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம பார்த்துட்டு இருக்க maths சம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி TNPSC எக்ஸாமில் கேட்கக்கூடிய மாடல் maths சம்ஸ் தான் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கொடுக்குற maths வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற அந்த ஆப்ஷனையும் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்குரிய நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தினம் வர வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியும். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.